வளர்க என்று என்னுடைய மனதார உன்னை வாழ்த்துகிறேனமா. இருந்த போதிலும் கூட கதையின் முறைப்படி இந்த இடத்துல உன்னை சந்தித்தேன் என்றால் ஒரு சில விவரங்களை உன்னிடத்துல கேட்டு தெரிந்து கொள்ளலாம் ஆசைப்படுகிறேன். கேட்கலாமா?
சத்தம் போடாம. என்கிட்ட விவரம் கேட்கற அளவுக்கு நீங்க என்ன பெரிய ஆளா?
ஏய், என்னம்மா சொன்ன?
என்கிட்ட விவரம் கேட்கற அளவுக்கு நீங்க என்ன பெரிய ஆளான்னு கேட்டேன்.
பெரிய ஆள்னா என்ன சொல்ற?
என்கிட்ட விவரம் கேட்கற அளவுக்கு நீங்க ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, சரியா?
அப்படி ஒண்ணு நீ சொல்லக்கூடாது.
ஏன்னா உங்க விவரத்துக்கு பதில் சொல்ல முடியல நானும் எல்லாம் கிடையாது.
அப்படி சொல்லி பழகு முதல்ல.
இப்படியெல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க சாமி, நான் அப்படியெல்லாம் பேச மாட்டேன்.
சரி, அப்புறம் எப்படி பேசுவ?
அதுக்காக எனக்கு ஒன்றும் தெரியாது நீங்க நினைக்க கூடாது. ஏன்னா கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு.
ஓ சரி.
உற்ற கலைமடந்தை ஓதுகின்றால் என்ன மெத்த விருமதையும் கூற வேண்டாம். எறும்பும் தன் கையால் என்சான் ஆகும் என்பது போல எல்லாம் தெரிந்தவரும் கிடையாது, ஒன்றுமே தெரியாதவரும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒன்று உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், உங்களுக்கு தெரிந்த ஒன்று எனக்கு தெரியாம இருக்கலாம். ஏன்னா எனக்கு ஒன்று ஆசான் என்னுடைய ஒன்று சொல்லி கொடுத்துருக்காரு, என்ன தெரியுமா? அடுத்தவர்கள் உன்னை அடிக்காதவரை நீ யாரையுமே அடிக்காதே, குற்றம் உள்ளவளாயிடுவாய். ஆனா அடுத்த உன்னை அடிக்க நினைச்சிட்டாங்கன்னா உடனடியாக கொன்று விடு அப்படின்னு இருக்காங்க. ஆணவத்தை சொன்னேன் சாமி, நீங்க தவறா நினைக்கக்கூடாது. ஏன்னா தேவலோகத்துல இருந்து வந்திருக்கீங்க, விவரம் கேட்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, கேளுங்க, நான் பதில் சொல்றேன். ஆனா மறுபடியும் நானும் கேட்பேன், அதுக்கு பதில் சொல்ற மாதிரி இருந்தா நீங்க கேள்வி கேளுங்க, உங்களை வேணான்னு சொல்றேன்.
இது மண்டகனம். நான் கேட்கிறேன்னு சொன்னா கேளுங்க சாமிங்கிறது மட்டும்தான் பதிலு. திருப்பி நானும் கேட்பேன் அப்படின்னா அது மண்டகனமான செயல் தானே.
தவத்திரு ஸ்ரீலஸ்ரீ டி சங்கரதாச சுவாமிகள் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, நாரதர் கேள்வி கேட்பதாகவும் வள்ளி பதில் கூறுவதாகவும் தான் அனைத்து கதை பாடல்களுமே எழுதியுள்ளார்.
என்ன எழுதியிருக்காரு? அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல? அப்ப நீங்க அந்த கதையுடைய சாராம்சம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆனா இன்னொரு என்ன தெரியுமா, இதுல என்ன தெரியுமா, நாரதர் கேள்வி கேட்கணும், வள்ளி பதில் சொல்லணும்னு எழுதியிருக்காரு.
என்ன? சரி,
ஆனா வள்ளி கேள்வி கேட்க கூடாதுன்னு அவர் எழுதல, அதனால நான் கேட்பேன். புரியுதா?
வள்ளி கேள்வி கேட்கக்கூடாதுன்னு அவர் எழுதலையா?
ஆமா, ஏதாச்சும் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரா?
கதையினுடைய கரு என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல?
என்ன கரு?
மைய கரு என்ன?
என்ன கரு?
நாரதர் கேட்க வள்ளி பதில் உரைக்க வேண்டும்.
அதுதான் சங்கரனுடைய பாடல் அனைத்துமே அப்படிதான் இருக்கும்.
அப்படித்தான் இருக்கும்.
நாரதர் கேள்வி கேட்டா பதில் வள்ளி பதில் சொல்லணும், அப்படிதான் இருக்கும்.
அப்படி
ஆனா வள்ளி கேள்வி கேட்க கூட ஏதாவது ஒரு இடத்துல எழுதியிருக்கா? வள்ளி பதில் சொல்லணும்னு எழுதியிருக்கு. வள்ளி கேள்வி கேட்க கூடாது, நாரதர் மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னு ஏதாவது எழுதியிருக்கா?
அப்ப நீ கேட்கணுங்கிற எண்ணத்துல இருக்க. என்ன கேட்ப?
கேட்போம். நீங்க என்ன கேட்பீங்க?
உனக்கு என்ன தெரியும் முதல்ல?
உங்களுக்கு என்ன தெரியும் முதல்ல?
அம்மா நான் எப்பயும் சொல்றேன், எச்சரிக்கிறேன். என்ன தெரியும்னு கேட்டா எனக்கு இதுதான் தெரியும், இது தெரியாதுன்னு சொல்லி பழகு.
அப்படி கிடையாது சுவாமி.
ஏன் சொல்லணும்?
அப்படி அப்படி எப்படி சொல்ல முடியும்? இதுதான் தெரியும் இதுதான் தெரியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
அப்ப உனக்கு எல்லாம் தெரியுமா?
எல்லாம் தெரிந்தவங்களும் கிடையாது, ஒன்றுமே தெரியாதவங்களும் கிடையாது. முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன்.
இப்ப சுருக்கமா சொல்றேனே, வேதங்கள் எத்தனை?
ம் ம் வேதம் என்பது நான்கு. என்னென்ன வேதம்னு சொல்லுங்க பாப்போம்.
ரிக், யசுர், சாமம், அதர்வனம் என்று சொல்லக்கூடிய 4 வேதம்.
ஆமா, யுகம் என்பது இருக்குல்ல, அது எத்தனைன்னு சொல்லுங்க பாப்போம்.
இந்த 4 வேதத்துல நான் ஒரு கேள்வி கேட்டு முடிக்கிறக்குள்ள இன்னொரு கேள்வி கேட்காத.
ஏன் அப்ப நீங்க மட்டும் கேட்கலாம், நான் கேட்க கூடாதா? உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா?
என்ன என்ன பண்ணீங்க இப்படி பார்த்துட்டே இருக்கீங்க? அந்த பிள்ளை எனக்கு கேள்வி கேட்குது, சும்மா உட்காந்துருக்கீங்க.
ஏன் அதானே நீங்க மட்டும் கேட்கலாம், நான் கேட்க கூடாதா?
அப்ப நான் கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லி தானே கேட்கணும்.
அப்படித்தானே கேட்கணும். நான் கேட்டு முடிக்கிற மாதிரி இன்னொரு கேள்வி இருக்குது.
அதான் நீங்க கேட்டீங்கல்ல, நான் தான் 4 வேதம்னு சொல்லிட்டேன்ல.
சரி, 4 வேதம் சொல்லியாச்சு.
ஆமா
ரிக்கி, யசுர், சாமம், அதர்வணம், 4 வேதம்.
ஆமா. யுகம் என்பது எத்தனைன்னு கேட்டிருக்கேன்.
இது மண்டகணம் தானே.
எப்படி நீங்க மட்டக்கண் எப்படி சொல்ல? நீங்க மட்டும் கேட்டா அது நியாயம், நான் கேட்டா அநியாயம் சொல்லுவீங்களா நீங்க?
யுகங்கள் எத்தனைன்னு கேட்டிருக்க.
ஆமா,
4 என்னென்ன சொல்லு?
இது நியாயமாங்க? நீங்களே சொல்லுங்க. கிரைதா திரைதா துவாபரம் கலியுகம் என்று சொல்லக்கூடிய 4 யுகங்கள் இருக்கு.
இந்த 4 யுகத்துல நீ எத்தனை யுகத்துல இருக்க?
நான் தான் கலியுகத்துல இருக்கேன்ல.
நீ கலியுகத்துல இருந்தா எத்தனை யுகத்துல இருக்க?
அட கலியுகத்துல.
கிரேதாயுகம். கிரேதாயுகம் நீ இருக்கியா?
ஆமா. இல்ல.
நான் இருக்கனா?
இருக்கீங்க.
திரேதாயுகம் நீ இருக்கியா?
இருக்கீங்க. இல்ல.
இல்லை இல்ல, நான் இருக்கல்ல.
இருக்கீங்க.
2. மூணாவது துவாபர யுகம் நீ இருக்கியா?
துவாபரயுகம். இல்ல.
இல்லை தானே, நான் இருக்கல்ல.
இருக்கீங்க.
கலியுகத்துல நீ ஒரு யுகத்துல தானே இருக்க, நான் 4 யுகத்திலுமே இருக்கனே.
நான் தான் கலியுகத்துல இருக்கேனே. நீங்க?
அப்ப நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா?
அதனால என்ன? ஓஹோ, 4 யுகத்துல இருந்தா நீங்க பெரிய ஆளு.
நான் தான் பெரிய ஆளு.
அப்ப நீங்க பெரிய ஆளுன்னு நிரூபிக்கிறதுக்காக இங்க வந்திருக்கீங்க.
அப்படி கிடையாது.
அப்புறம் என்ன?
இன்னொரு வாசி என்ன தெரியுமா? சபையிலே பெரியவர் சிறியவர் இப்படி ஏற்றத்தாழ்வு கிடையாது.
ஆமா, என்ன படிச்சிருக்கோம் அப்படின்றது.
ஆண் பெண் என்று பாகுபாடு கிடையாது.
ஆமா, என்ன படிச்சிருக்கோம், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, நான் என்ன படிச்சிருக்கேன், நம்மளால என்ன கருத்து சொல்ல முடியும், அதை சொல்றதுக்கு தான் இங்க வந்திருக்கோம்.
ஆண் பெண் என்று பாகுபாடு கிடையாது. அதை சொல்றது தான் இங்க வந்திருக்கோம்.
ஆமா.
அப்படிங்கிறதுனால நான் என்ன கேட்கலாம்னு உங்கள்ட்ட நினைக்கிறேன்னா,
ம் ம்
உங்க அப்பா யாரு?
நம்பி தலைவர். உங்க அப்பா யாரு?
அவர் தான். என்ன எங்க அப்பா யாருன்னு கேட்கறக்கா நீ வந்திருக்க?
அப்ப எங்க அப்பா கேட்டா மட்டும் உங்க அப்பாவை நான் கேட்க கூடாதா?
நான் தான் ஆரம்பத்தில் சொன்னேன் உன்னை பற்றி விவரம் கேட்க போறேன்னு.
அப்ப நானும் கேட்பேன், ஏன் உங்களை பத்தி வர நான் கேட்க கூடாதா?
சரி, இதிகாசம் என்பது எத்தனை?
3 இதிகாசம். என்ன இதிகாசம் சொல்லுங்க பாப்போம்.
என்ன தெரிஞ்சு போச்சு லட்சணம்.
என்ன?
எப்ப நீ 3 சொன்னியோ அப்பயே உன் லட்சணம் தெரிஞ்சு போச்சு.
ம் எப்படி லட்சணம் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க?
இனிமேலும் பேச என்ன பிரச்சனை?
அதான் என்ன லட்சணம் தெரிஞ்சு போச்சு, நீங்க என்னத்தை கண்டுபிடிச்சீங்க அப்படி பெருசா?
சரி, ராமாயணம் மகாபாரதம் என்று இது மிகப்பெரிய காவியங்கள்.
ம் சரி.
இது இரண்டும் இரண்டு கண்களுக்கு சமம்.
ஆமா தெரியுமே.
பார்வை தெரியுமா உனக்கு? அப்ப பார்வை தெரிஞ்சா இது ரொம்ப முக்கியமானது. நம்ம கண்ணில் படாம எங்கேயுமே இருக்காது.
ஆமா.
இந்த உலகத்துல ஏதோ ஒரு விஷயம் ஒன்று ராமாயணத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ம்
இன்னொரு கண்ணை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் மகாபாரதத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
இதை தாண்டி ஒரு காப்பி
சிவ ரகசியம்னு ஒண்ணு இருக்கு.
சொல்லக்கூடாது,
சொல்லணும், சொல்லணுங்க.
சொல்லக்கூடாதுமா. பேர் என்ன?
சிவ ரகசியம்.
சிவ சிவ ரகசியத்தை என்னைக்காச்சும் வெளியில சொல்லலாமா?
ரகசியம். ரகசியம் சொல்லலாமே.
சொல்லக்கூடாது.
எங்க சொல்லணுமோ அங்க சொல்லித்தாகணும் ரகசியத்தை.
அப்படி கிடையாது. எல்லா இடத்துலையும் ரகசியத்தை சொன்னா ரகசியத்துக்கு பேர் ரகசியமே கிடையாது.
அப்படி கிடையாதுங்க.
அப்புறம் என்ன?
ரகசியத்தை ரகசியமாவே வச்சிருந்தா அந்த ரகசியத்துக்கே பொருள் எல்லாம் போயிடும்.
சரி, இப்ப சிவ ரகசியம்னா
ரகசியத்தை வந்து யார் யார்கிட்ட சொல்லணுமோ அவங்க அவங்ககிட்ட சொன்னா மட்டும்தான் ரகசியத்தினுடைய பெருமை என்னமோ அது சேரும்.
வள்ளிநாயகம், சிவரகசியம் என்றால் என்ன
சொல்லுங்க. சிவரகசியம் சிவனை பற்றி கூறுவது.
கூறுவது?
ஆமா ஆமா.
சிவனை பற்றி தானே கூறணும். நீ சிவனை என்னைக்கு பார்க்குறியோ அன்னைக்கு கூறு, இங்கே சொல்ற.
ஏன் அப்ப நீங்க நான் ராமாயண மகாபாரதம் எங்க கூறணும்?
அது வந்து மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக வாழ்ந்தது ராமாயணம்.
அப்ப சிவரகசியத்துல எடுத்துக்காட்டு இல்லையா?
மண்ணால் வந்தது, பெண்ணால் வந்தது அப்படிங்கிறதுனால எடுத்துக்காட்டு இருக்குல்ல.
மகாபாரதம், ராமாயணம். ஆமா, அப்ப சிவரகசியத்துல எடுத்துக்காட்டு இல்லையா?
இப்ப
சிவபெருமானை பத்தி எடுத்துக்காட்டு இல்லையா? இப்ப சொல்லவா நானு, நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என்னந்தில் நீஞ்சாதான் நாத் வாழ்க அப்படி சொல்றாங்க பாத்தீங்களா? அப்ப சொல்றாங்களா என்ன காரணம்? நம்ம சிவபெருமானை வச்சு தானே பாடிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அது சிவ ரகசியம் தானே. அந்த ரகசியத்தை வெளியில் கூறுவது தானே மனிதர்கள் எல்லாருமே வாழ்றாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அதை நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்ல முடியும்?
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவரகசியத்துடைய மைய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தங்கத்தாலான வில்வ மாலை.
ம்
சிதம்பரம் நடராஜராய கோயிலுக்கு போயிருக்கியாமா?
ஆமா.
அங்கே கோயிலுக்கு பின்பு ஒரு மரம் இருக்கும். என்ன மரம்? வில்வ மரம் இருக்கும்.
ம்
அந்த மரத்துக்கு முன்னாடி திரை போட்டு மறைச்சு வச்சிருப்பாங்க. யாரு போனாலும் பார்க்க முடியாது.
ம்
நமக்கு மட்டும் இல்லை, சாதாரண குடிமகன்ல இருந்து மிகப்பெரிய பிரதமர் வரைக்கும் யார் போனாலும் அதை பார்க்க முடியாது.
ம்
பார்க்கக்கூடாது என்பது ஐதீகம். என்ன அங்கே என்ன இருக்கும்? ஒரு வில்வ ஓடு அதான் இருக்கும். அதை பார்த்தா என்ன வந்துடும்?
அங்கதான் யாருமே பார்க்க கூடாதுங்கிறீங்க. அப்புறம் அங்க வில்வ ஓடுதான் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
முக்காலம் உணர்ந்த வேணாம். உனக்கு தெரியுமா
எனக்கு தான் இந்த காலம் தான் தெரியுமே.
எந்த காலம்?
இந்த காலம் தெரியுமே.
இந்த காலத்தில் நீ பேசக்கூடாது.
ஏன் பாருங்க, யார் வேணானா நீங்க பெரிய பார்த்தா பெரிய ஆள் ஆயிர முடியுமா?
முக்காலத்தையும் நான் பார்த்து வந்து நான் தானே சொல்ல முடியும். ஆமா, பெரிய ஆளு சின்னாள்னு சொல்லலாமா? அங்கே இதுதான் இருக்கும். அப்ப அதை பார்த்தா என்ன வந்துடும்?
தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நண்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலா அபிராமி கடைக்கண்களே. தனம் தரும்னு வச்சுக்கோங்களே, அறிவே இல்லாதவனுக்கு பணம் வந்துச்சுன்னா அது அணுகுண்டை விட ஆபத்தானதான்.
ஓஹோ,
அதுக்கு அடுத்த வார்த்தை என்ன சொல்றேன், அதனாலதான் கல்வி தரும் அப்படின்னாங்க. ஒரு மனிதனாக பிறந்தால் கல்வியை கண்டிப்பாக கற்க வேண்டும் அப்படின்னாங்க. செல்வம் சென்று கொண்டே இருக்கும், வீரம் துவண்டு கொண்டே இருக்கும், ஆனா கல்வி மட்டும்தான் கடை எல்லை வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் அடுத்த வார்த்தையை சொல்லிட்டாங்க, கல்வி தரும், தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மன்னம் தரும். எதையும் தாங்கும், இதையும் சொல்றோம் பாத்தீங்களா? எதையும் தாங்க, எந்த விஷயமா இருந்தாலும் தாங்கக்கூடிய மனது மனிதனுக்கு கண்டிப்பாக வேண்டும். இன்பமாவே இருந்தாலும் நல்லா இருக்காது, துன்பமாவே இருந்தாலும் நல்லா இருக்காது. இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. அதை அனுபவிக்கிறதுக்கு தான் மனிதர்கள். அப்படி இருக்கும் பொழுது ரெண்டத்தையும் கலந்து மனித ஒரு நிலைப்படுத்துறது தான் மனிதனுக்கு அழகு. அதனாலதான் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவ. ஒரு சில மனிதர்களை பார்த்தோம்னா பார்த்துட்டே இருக்கலாமே அப்படின்னு தோணும். ஒரு சில மனிதர்களை பார்த்தா ஏன்டா அவங்கெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னு தோணும். அப்ப ஏன்னா அந்த மனிதர்களுடைய நிலைமையை சொல்றேன் நான். அப்ப தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரடியா மன்னம் தரும், தெய்வ வடிவம் தரும் அப்படின்னா அந்த முகத்தினுடைய தேஜஸ் இருக்கு பாத்தீங்களா, முகப்பொழிவு. அந்த முகப்பொழிவு எல்லாருக்கிட்டையுமே இருக்காது. ஆனா எல்லாருக்கிட்ட அந்த இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து வாழ்க்கையில பெரிய வகையில வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தெய்வ வடிவம் தரும், நண்பர் என்பவர்க்கே கணம் தரும் போங்களான. ஒரு வாழ்க்கையில எதை சரியான முறையில தேர்ந்தெடுக்கணும் தெரியுமா? அம்மாவையா? இல்ல. அப்பாவையா?
இதை எப்படி நம்ம தேர்ந்தெடுக்க முடியும்?
இல்ல. நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது.
முடியாது,
ஒரு சொந்த பந்தத்தையா?
தெரியாது.
இல்ல. அண்ணனையா, அக்காவையா, தங்கச்சியா? எத்தனையோ உறவுகள் இருக்கு. ஆனா இந்த உறவுகளை எல்லாம் விட நம் வாழ்க்கையில முதன் முதலில் நல்ல ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்கணும்னா யாரை தேர்ந்தெடுக்கணும்? நண்பனை தேர்வு செய்யணும். நண்பனை நல்ல முறையில தேர்வு செஞ்சோமானால் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் மகாபாரதம் சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நண்பனை தேர்வு செய்யும் பொழுது ஒரு முறைக்கு 1000 முறை யோசிக்கணுமா?
யோசிக்கணும்.
யோசிச்சு இவன் தான் நம் நண்பன் அப்படின்னு நான் சோதிச்சதுக்கு அப்புறம் இவன் தான் நம் நண்பன் நம்ம ஏத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் அந்த நண்பனை சந்தேகப்பட்டோமானால் நட்பு உறவையே சந்தேகப்படுவதற்கு சமம் தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அப்ப ஒரு மனிதனை தேர்வு செய்யும் பொழுது, நண்பனாக தேர்வு செய்யும் பொழுது மிகச்சரியாக துல்லியமா சரியான முறையில தேர்வு செய்யணும். அப்படி தேர்வு செஞ்சாதான் நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இப்ப தெய்வ புலவர் திருவள்ளுவர் இருக்காரு, 1330 திருக்குறள். எத்தனை அதிகாரம்?
133 அதிகாரம்.
133 33? 33 33?
33 சொல்ல முடியுமா?
நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட, 33 33?
1000.
330 குறளுங்க.
சரிம்மா.
எத்தனை அதிகாரம்னு கேட்டேன்.
133.
அதான் 133 33ஆன்னு கேட்டேன்.
33.
அப்படி தெளிவா சொல்லணும். ஏன்னா ஒரு சில பேர் இந்த சொல்லும் பொழுது வார்த்தை இந்த கசட தபர வள்ளினம் எங்க நமன வெள்ளினம் யாரால வள்ளல இடையினம் வீட்டு திண்ணையில உட்காந்து பேசல, நம்ம மேடையில் நின்று பேசுறோம்.
ஆமாங்க.
அப்படி பேசும்பொழுது அந்த தமிழை எவ்வளவு அழகாக நம்மளால எந்த அளவுக்கு அழகுபடுத்த முடியுமோ,
சமயம் அறிந்து பேசு, சமையல் பேசு, சில சமயம்
சபையறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, சில சமயங்களில் பேசாமல் இருந்து பழகு அப்படின்னு இருக்காங்க.
இருந்து பழகுன்னு இருக்காங்க. ஏன் பழகுனாங்க? பழகணும். ஒரு சில இடத்துல பேசாம இருந்தா தான்
ஆமா, பழகாமையே வந்து ஒரு சில இதெல்லாம் போயிடும் தெரியுமா?
இப்படி
பழகாமே ஒரு சில நட்புகள் போயிடும்.
பழகாம போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
புரிதல் இல்லாதவன்.
அதுதான் உண்மை கூட.
தவறான புரிதல் கூட இருந்திருக்கலாம்.
உண்மை.
இப்ப இப்படி நடந்திருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா
ஒருத்தர் தப்பு செஞ்சாங்கன்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல அந்த ஆள் அப்படி பண்ணிருப்பாங்களா, அப்படி சொல்லியிருப்பாங்களா அப்படின்றத முதல்ல யோசிக்கணும்.
சரி,
ஏன்னா இந்த உலகத்துல எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னாங்க.
அறிவா அரிதா?
யாரு
அறிவா அரிதா?
அறிவுன்னு சொன்னேன்.
அறிவுதான்.
அதான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னாங்க. அப்ப யார் என்ன சொன்னாலும் நம்பக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் ஆராய்ந்து அறிந்து தெளிவுபட்ட தெரிந்து அதற்கு பிறகு தன்னுடைய அறிவுடைமை பயன்படுத்தி அதற்கான பதிலை சொன்னால் மட்டுமே சிறந்ததாக அமையும் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார்.
அதைத்தான் நானும் சொல்றேன். அம்மா,
அப்ப எதா இருந்தாலும் விசாரிக்கணும்.
அதற்கு
விசாரிக்காம கண்ணதை லவலவலன்னு கத்தனம்னா சரியா போயிருமா?
அதாம்மா உண்மையில நான் முதல்ல சொன்னேன், எப்பொருள் யார் யார் வைக்க அப்பொருள். அதுக்கான உண்மையான விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று தன்னுடைய பகுத்தறிவை சிதற விடக்கூடாது.
ம்
நடந்திருக்கும்னு சொன்னா நடந்திருக்காது, எனக்கு தெரியும், அது இப்படித்தான் இருக்கும். அந்த நீங்க சொன்னீங்கல்ல ஒரு சிலது பழகாமலே போயிடும் அப்படின்னு, அதுக்கு காரணம் என்ன?
ம்
தவறான புரிதல் தான்.
உண்மை.
ஒன்று இப்படித்தான் நடக்கும்னு இருந்தால் அதை புரிஞ்சிருந்திருக்கணும். புரிஞ்சிருந்தா தான் அந்த உண்மையான ஆழமான அந்த பழகுக்கூடிய நட்பு என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும் வந்திருக்கும்.
ம் அதனாலதான் ஒரு நண்பனை இல்ல அதனாலதான் நான் சொன்னேன், ஒரு நண்பனை தேர்வு செய்யும் பொழுது 1000 முறை யோசிக்கணும்.
அன்று யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்
யோசிச்சதுக்கு அப்புறம் அவன் தான் நண்பன் நம்ம உறுதி செஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அதை சந்தேகப்பட்டா நட்பு உறவே கேவலப்படுத்துற மாதிரி அப்படின்னு சொன்னேன். அப்ப ஒரு நாளும் தளர்வரையா மன்னம் தரும் தெய்வ தெய்வம் தரும் நண்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழல அபிராமி கடைக்கண்கள். இதெல்லாம் அபிராமியுடைய கடைக்கண்களாலே நம்ம பார்க்க முடியும் அப்படின்னாங்க. மனிதனாக பிறந்தது எதற்காக மனிதனாக பிறந்தோம்? கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் மேடு பள்ளம் எல்லாத்தையும் கடந்து வருவதற்காக தான். வாழ்க்கை இன்பமாவே இருந்துச்சுன்னா அது எப்படிங்க நல்லா இருக்குமா?
பாருங்க, மகாபாரதத்துல துரியோதனனாகப்பட்டவன் ஒரு அரசனாக இருந்தான்.
ம்
அவன் ஒரு நண்பனை தேர்வு செய்கிறான்.
ம்
ஒரு சுருக்கமா சொல்றேனே, நண்பனாகப்பட்டவனும் துரியோதனோட மனைவி என்ன பண்றாங்கன்னா விளையாடுறாங்க. என்ன விளையாடுறாங்க?
பகடை விளையாடுறாங்க.
பகடை விளையாடுறாங்க.
ம்,
பகடை விளையாடும் பொழுது அந்த ஆர்வத்தின் அந்த பாருங்க, விளையாடும் பொழுது ரொம்ப ஆர்வமாக விளையாடுவோம்ல, ரொம்ப தன்னை மறந்து விளையாடுறாங்க, மெய் மறந்து விளையாடுறாங்க.
ஆமா.
அப்ப விளையாடும் பொழுது நண்பனுடைய மனைவி எந்திரிச்சு ஆட்டத்தை விட்டு போயிடலாம்னு எந்திரிக்கிறா சிரிச்சுக்கிட்டே. அப்ப கர்ணனாகப்பட்ட என்ன பண்றான், ஏ எங்கே போற அப்படின்னு இப்படி இப்படி கையை நீட்டினா இடுப்புல
இடுப்பில் இருக்கக்கூடிய ஒட்டியானம் அவிழ்ந்து கீழே விழுந்தது.
கீழே விழுந்தது.
ம், துரியோதனன் வந்தார்.
அந்த சமயம் பார்த்து யார் வந்தா பாக்குறேன்.
ம்,
ஆனா இன்னைக்கு சூழ்நிலைக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருந்தா அருவாள் எடுத்து வெட்டுறா குத்துறான்னு சண்டை வந்திருக்கும்.
கண்டிப்பா.
உடனே பொண்டாட்டி அடிச்சு வீட்டுக்கு வேட்டிட்டு இருப்பாங்க.
காலங்கள் அப்படிங்க, காலங்கள் அப்படி காலமா இருக்குல்ல.
காலம் அப்படி காலம்.
ஆமா.
அப்ப என்ன பண்ணிருக்க, அவன் என்ன சொல்றான் பாருங்க, நண்பா கீழே விழுந்த முத்துக்களை எடுக்கவா கொடுக்கவா அப்படி கேட்டானா.
இல்ல கோர்க்கவான்னு கேட்டார்.
அப்ப அவனுடைய ஆழமான புரிதல் எப்படி இருந்திருக்கும் பாருங்க.
ம்,
அங்க இருந்திருந்தா யாரு என்ன சூழ்நிலை பார்த்திருந்தாலும் யாருக்கா இருந்தாலும் கோவம் தான் வரும். மனைவி எந்திரிக்கிறா, மனைவி இடுப்புல இவன் கை வைக்கிறானே, அப்ப இவருக்குள்ள பழக்கமானது எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்க. யாரா இருந்தாலும் கோவம் வரும். ஆனால் அவன் நினைச்சான் ஒரு காலம் இருந்திருக்காது. அப்ப அவன் நினைக்கவே இல்லை, அந்த இடத்துக்கே அவன் போகல. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சாதான் அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று தன்னுடைய பகுத்தறிவை சிதறவிடாமல் எவர் சொன்ன சொல்லுக்கும் நம்ம தான் மெய்ப்பொறுக்கணும். ஒரு விஷயம் நம்மளால நடக்குதுன்னா அதுக்கு நம்ம தான் பொறுப்பு.
துரியோதனன் என்று சொல்லக்கூடியவன் நல்லவனா கெட்டவனா தெரிய யாருன்னா கிருஷ்ண பரமாத்மா சோதிக்கிறார். இந்த உலகத்துல யாரெல்லாம் நல்லவங்க இருக்காங்க யாரெல்லாம் கெட்டவங்க இருக்காங்கன்னு போய் முதல்ல ஆராய்ந்து அறிஞ்சு தெரிந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி தருமனையும் துரியோதனையும் அனுப்புறார். முதல்ல தருமன் போறார். தருமன் போய் உலகத்துல உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் பார்க்கிறார். பார்க்கும் பொழுது உலகத்துல உள்ள அனைவருமே அவருடைய கண்களுக்கு நல்லவர்களாக மட்டுமே தெரிகிறார்கள். என்ன காரணம்? பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் அப்படி. அதனாலதான் கண்ணீரண்டே யாவருக்கும் கற்றோருக்கு மூன்று விழி, என்ன விழி ஏழாக மீவோருக்கு நன்ன மனந்தம் தவாத்தால் அருள்ஞான பெற்றவருக்கு அனந்த விழி என்றது. கண்ணு எல்லாருக்கும் ரெண்டுதான், ஆனால் தான் கற்ற கல்வியோடு சேர்த்து மூன்றாம் அறிவு அப்படின்னாங்க. என்ன விழி ஏழாக மீவோருக்குன்னா ஒரு பொருளை கொடுக்கும் பொழுது தன்னுடைய நகைக்கண்ணேந்து தன்னுடைய கண் ரெண்டு ஏழாக மீவோருக்கு நன்னு மனந்தம் தவத்தால் அருள்ஞான பெற்றவருக்கு அனந்த விழி என்றது. அப்படின்னா தேவர்கள் முனிவர்கள் ரிஷிகள் அவர்களுக்கெல்லாம் முடிவில்லாத அளவில்லாத கண்கள் அப்படின்னு அர்த்தமாம். அப்ப பார்க்கும் பொழுது சரியான விதமான கண்ணோட்டத்துல பார்த்தா அது சரியாதான் தெரியும். ஆனா தவறான கண்ணோட்டத்துல பார்த்தோம்னா அது தவறா தான் தெரியும். அப்ப தருமனாகப்பட்டவன் போனாரு.
இப்போ உங்க வாயில இருந்து ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னு வச்சுக்கோமே.
போன உடனே இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் பார்த்தாரு. அவருடைய கண்களுக்கு அனைத்துமே நல்ல விதமாகவே தெரிந்தது. இந்த உலகத்துல ஒருத்தருமே நல்லவர் கிடையாது, அனைவருமே நன்றவர்களாகவே இருக்கிறாருன்னு சொல்லி வந்து சொன்னார். ஆனா அதே மாதிரி துரியோதனனை அனுப்புறார். துரியோதனா, இந்த உலகத்துல யாரெல்லாம் நல்லவங்க இருக்காங்க கெட்டவங்க இருக்கான்னு போய் பார்த்துட்டு வாடா அப்படின்னார். அப்ப துரியோதனன் போனார். போன உடனே உலகத்துல இருக்க ஒருத்தன் கூட நல்லவங்க கிடையாது, எல்லாம் அயோக்கிய பயலா இருக்கேன் அப்படின்னார். என்ன காரணம்? பார்க்கக்கூடிய கண்ணோட்டம்.
கண்ணோட்டம் சரியான விதமாக இருந்தால் சரியா இருக்கும். ஆனா அதுவே ஒரு கண்ணோட்டம் தீய விதமாக இருந்தால், அதனாலதான் நல்லாரை காண்பதும் நன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்று, நல்லார் குணங்களை உரைப்பதும் நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று அப்படின்னாங்க. தீயோரை காண்பதும் தீது, திருவற்ற தீயோர் சொல் கேட்பதும் தீது, தீயார் குணங்களை உரைப்பதும் தீது, அவரோடு இணங்கி இருப்பதும் தீது அப்படின்னாங்க. அப்ப எது நன்மை எது தீமைன்னு ஆராய்ந்து அறிந்து பார்த்து எதா இருந்தாலும் எந்த செயலாக இருந்தாலும் செய்ய வேண்டும். அப்படி செஞ்சோம்னா நல்லது நடக்கும்.
இப்போ உங்க வாயிலேருந்து ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அது யாரு பொறுப்பு?
என் வாயிலேருந்து வந்துச்சுன்னா நான் தான் பொறுப்பு.
சொல்லிட்டு யோசிக்கணுமா, யோசிச்சு சொல்லணுமா?
யோசிச்சு தான் சொல்லணும்.
யோசிச்சு தானே சொல்லணும்.
ஆமா.
அப்போ சொன்னதுக்கப்புறம் வேற மாதிரி பேசலாமா? ஒரு வாக்கு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன் ஒருத்தவங்களுக்கு, அந்த வாக்கு சொன்னதுக்கப்புறம் வேற மாதிரி வாக்கு தவறி பேசலாமா?
ம். வாக்கு தவறுற பரம்பரையில் இல்லைங்க. நாங்கள் வாக்கு எப்பயுமே வாக்கு தவற மாட்டோம்.
ஏன்னா நீங்க வாக்கு சொல்ற பரம்பரை, அதனால தான் கேட்குறேன்.
ஏன் அப்படி கிடையாது.
வாக்கு சொல்லுவீங்களா? அப்புறம் சொல்றீங்க வாக்கு பரம்பரைன்னு.
வாக்கு சொல்ல மாட்டோம்னா இப்ப யாரையும் பழகி பார்த்து ஒருவருடைய நிலைமை இப்படித்தான்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ ம் ஆ ஓஹோ, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
முகத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடும் நீங்க இப்படிதான் அப்படின்னு முகத்தில் தெரியும். ஆமா, அதனால வந்து நாங்கள் யாரையும் பழகி பார்த்து பேசணும்னு அவசியம் இல்லை.
ஓஹோ ஓ
முகத்தை பார்த்த உடனே நல்லவங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா சொல்ல வேண்டியதான், நல்லவங்க இல்லைன்னு தெரிஞ்சுன்னா விட்டுற வேண்டியதான். அப்படி.
சரி, நல்லவனா இருந்தா கெட்டவனா இருந்தா நமக்கு என்ன, அது ஒரு பக்கம் போயிட்டு போகுது.
ம் ம்.
இருந்தாலும் கூட ஆபத்துக்கு உதவாத, அரும்பசி உதவாத, தாகத்தை தீராத, தரித்திரம் கெடாத, கோபத்தை அடக்காத, குறுமொழி கேடாத, பாவத்தை தீராத, பயனில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டி, வேந்தன், சீடன், தீர்த்தம் ஏழும் தானேன்னு சொன்னாங்க.
ஏன்னா இந்த வகையில ஓரட்டில் ஆட்டம், ஈரட்டில் மூவெட்டில்
ஆடாத ஆட்டம், கல்லாத கல்வி, சொல்லுங்க என்ன?
என்ன ஓரட்டில்னு சொன்னோன்னு சொன்னீங்கல்ல, அப்ப ஈரட்டில்னு சொன்னோன்னு சொல்லணும்ல.
ஆமா. அப்ப அப்புறம் நீங்க மட்டும் ரெண்டு தடவை கேட்பா, நான் மறுபடியும் கேட்டா நீங்க சொல்லக்கூடாதா?
என்னங்க இது, வள்ளி வேற வள்ளி கிடைக்கலையா?
வேற நாரதர் கிடைக்கலையா? அது சரி.
சரி
என்ன டைமிங் பார்த்து அடிக்கிறீங்களா?
இருக்கட்டும். இருந்தாலும் கூட இந்த இடத்துல நான் என்ன கேட்கலாம்னு நினைக்கிறேன்னா, ஒரு வண்டு விழியை கேட்கணும்.
என்ன கேட்குறீங்க?
அப்பா நான் வண்டி உங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் வண்டியில வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் கோதே. வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடு எது சொல் கோதேன்னு.
ஆ, வண்டுகளிலே பலவிதமான வண்டு இருக்கு, விழிகளிலே பலவிதமான விழிகள் இருக்கு.
சரி ம்
மான்விழி, மீன்விழி, வேல்விழி, கையவிழி, தேன்விழி, இப்படி நிறைய விழிகள் இருக்கு.
சரி
வண்டுகளுக்குன்னு சிறப்புகள் எப்படின்னு எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சிறப்பு.
ஆ சரி.
தேனுகர் வண்டு மதுதனை உண்டு தியங்கியே கிடந்ததை கண்டு தானதை சம்புவின் கனி என்று தடங்கில் எடுத்து முன் பார்த்தால் வானூறு மதியம் வந்ததென்று எண்ணி மலர்க்கரம் குவியும் என்றஞ்சி போனது வண்டோ பிறந்ததோ பழம்தான் புதுமையோ விதுவென புகன்றான்.
ஓ ஓ
வண்டுகளுக்குன்னு சிறப்புகள் நிறைய இருக்கு. கர்ணனுடைய தொடையை துளைத்தது ஒரு வண்டு.
கமண்டலத்தில் நீரை அடைத்தது ஒரு வண்டு.
அப்ப அதெல்லாம் வண்டு தானே.
ஆமா.
வண்டுகளுக்குன்னு சிறப்பு நிறைய இருக்குல்ல. நான் யாரு? வள்ளி.
சரி.
என்னைய பார்த்து ஒரு மான் விழின்னு வர்ணிச்சிருக்கலாம், ஒரு மீன் விழின்னு வர்ணிச்சிருக்கலாம்.
ஓஹோ ஓ
ஒரு தேன் விழின்னு வர்ணிச்சிருக்கலாம், ஒரு கயல் விழின்னு வர்ணிச்சிருக்கலாம்.
ஓ
ஆனா என்னை பார்த்து தாங்கள் வண்டு விழி என்று வர்ணிக்கிறதற்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
சரிங்க. வண்டுகளிலே பல வகை வண்டு உள்ளது. நீங்க சொன்னதெல்லாம் அவதார வண்டு.
ம்,
ஆனா அதை தாண்டி சில வண்டுகள் இருக்கு. மரவண்டு, பொறி வண்டு, பொன் வண்டு.
ஆமா.
இப்ப பொன் வண்டு நிறம் என்ன தெரியுமா?
என்ன நிறம் சொல்லுங்க.
தெரியாதா? பச்சை.
இந்த மரம் என்ன நிறமோ அந்த நிறம்.
எந்த மரம்?
இந்த அந்த மரம் இந்த இருக்குல்ல மரம் நிக்குதுல,
எந்த மரம்? எங்கேம்மா மரம் நிற்கிது?
அது என்னங்க அது மரம் தானுங்க.
ஒரு கம்பம் தானே நிற்கிது இங்க.
சாமியாருக்கு காது தான் கேட்காத நினைச்சேன், கண்ணு தெரியாம போயிடுச்சு.
ஆக பொன் வண்டி நிறம் என்ன? பச்சை. மதுரை மீனாட்சி அம்மன் நிறமா தெரியுமா?
ம், அதான் அந்த மரத்தோட நிறம்.
என்ன என்ன நிறம்? ஏன் சொல்ல தெரியாதா உனக்கு?
அதாங்க மரம் என்ன நிறம், அந்த மரம் என்ன?
வாயில் என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க?
இல்லை நான் சொல்லிடுவேன், அப்புறம் கதை முடிச்சிருவேன்னு பார்க்குறேன், பரவாயில்லையா?
பச்சை நிறம். ஆக இந்த பச்சை நிறம் எப்பொழுது மதுரை மீனாட்சி அம்மன் கிடைச்சதுன்னா சொக்கநாத பெருமாளை திருமணம் முடித்த பிறகுதான் அவருக்கே அந்த பச்சை நிறம் கிடைத்தது.
ம், எனக்கு என்ன கண்ணா கல்யாணம் ஆகலையில, அப்புறம் எதுக்கு இந்த வசனத்தை நீங்க ஏன் பேசுறீங்க? என்ன கல்யாணம் ஆயிடுச்சா? இன்னும் இல்லை. இல்லை
இப்ப நீங்க உங்களுக்கு நடந்தது தெரியுமா?
தெரியாது.
நடந்தது தெரியுமா?
நடந்து முடிஞ்சது தெரியும், நடக்கிறதும் தெரியும், அது தெரியாது.
நடக்கிறது நடக்க போறது தெரியுமா? அதனால தான் நான் பாடினேன். நடக்க போறது எனக்கு தெரியுமில்லம்மா, அதனால தான் நான் பாடினேன். அப்ப இதுல இன்னொரு விஷயம் இருக்கு.
என்ன?
உங்களை பார்த்து நீங்க சொன்ன மாதிரி மீன் விழின்னு பாடியிருந்திருக்கலாம், வேல் விழின்னு பாடியிருந்திருக்கலாம், மான் விழின்னு பாடியிருந்திருக்கலாம்.
ம் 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 மிரண்டு ஓடக்கூடிய தன்மை.
மானுக்கு தன்மை என்ன தெரியுமா? நீ யாரை பார்த்து மிரண்டு ஓடுற?
நான் யாரையும் பார்த்து மிரட மாட்டேன், எனக்கு அந்த பழக்கமே இல்லை.
அப்புறம் அப்புறம் நான் உன்னை இப்படி பாடலாமா?
பாடக்கூடாது, தப்பு.
உன்னைய பார்த்து மீன் வெளின்னு பாடியிருந்திருக்கலாம்.
ம், வெப்பத்தன்மை உடையது.
மீனுக்கு தன்மை என்ன தெரியுமா? முட்டையிட்டு திரும்பி பார்த்தா குஞ்சு பொரிச்சிரும்.
ஆமா.
நீ என்ன வெப்பமா இருக்கியா?
என்னத்துக்கு?
அப்புறம் எப்படி உன்னை பாட முடியும்? வேல் வெளின்னு உன்னை பாடி இருந்திருக்கலாம்.
ம், கூர்மையான தன்மை உடையது, குத்தக்கூடிய தன்மை.
வேலுக்கு என்ன தன்மை? நீ யாரையும் குத்துறியா? தான் குத்திட்டியே.
குத்தலான்னு தான் நினைக்கிறேன்.
அப்ப இப்படியெல்லாம் பல வகையான சூழல்ல இருக்கக்கூடிய வண்டுகள்லாம் பாடலாமா? உன்னைய பாடக்கூடாது.
பாடக்கூடாது.
அதனாலதான் வண்டு வெளியிலே நான் பாடின வண்டு பொன் வண்டு, அதுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு என்பார் சுவாமி.
கந்தமலர் ஈல்டு முகமாதே. என்ன விரட்டுற?
எனக்கு எதையெல்லாம் இம்சையாக உள்ளதோ அதையெல்லாம் விரட்டுகிறேன்.
அப்படிதான் விரட்டிட்டு இருக்கேன் அந்த இடத்துல.
ம், பறவைகள் தற்பொழுது
என்ன இம்சையா இருக்கு உனக்கு? ஏன் பறவை உனக்கு இம்சையா இருக்கு?
இறைவனுக்காக வைக்கப்பட்டிருக்கிற திணையிலே எச்சம் பற்றக்கூடாதே என்ற ஒரே காரணத்திற்காக.
பறவையை விரட்டிய இந்த பாவத்தெல்லாம் உன்னை சும்மா விடுமா?
அப்படி கிடையாதே, அதை பாவம்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்?
அப்புறம் ஆமா, அந்த பறவைங்களுக்கு எதற்காண்டி இத்தனை பணத்தை நாடி வருது?
பறவைகளுக்காக இந்த இதுக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா?
சாப்பிட்றதுக்காண்டி வருது. என்ன இருக்கு?
தேனும் தினமாவும் பிசைஞ்சு வச்சிருக்கோம். இதுக்குள்ள இருக்கு உள்ள.
ஒன்றும் தெரியல. என்னங்க அநியாயமா இருக்கு?
நல்லவர்கள் யாரோ அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஓஹோ அப்படியா?
ம்
சரி, இருக்கு, நிறையாவே இருக்கு, தெரியுது நல்லா கண்ணுக்கு.
ம்
இருந்தாலும் கூட இந்த இடத்துல நீங்க காவல் பாக்குறீங்களே, அண்ணன் தம்பியெல்லாம் பார்க்க கூடாத காவலை நீங்க ஏன் பாக்குறீங்க?
எங்க அண்ணன் எனக்கு காவலுக்காக உள்ளார்.
ஓஹோ,
வீரத்தேவன் அரக்கன்.
அரக்கன், மகிஷாசுர அரக்கனா? சரி இருக்கட்டும். இருந்தாலும் கூட பெண்களுக்கு பருவம்
ஏழு வகையான பருவம்.
ஏழு வகை பருவம்.
பேதை, பெருமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரில். ஆண்களுக்கு எத்தனை பருவம்? என்னென்ன?
என்னங்க இது, பெண்களுக்கு பருவம் கேட்டா திருப்பி ஆண்களுக்கு பருவம் கேட்கணுமா?
ஏன் அப்ப பெண்களுக்கு பருவம் கேட்டா ஆண்களுக்கு பருவம் சொல்றது இல்லையா?
டேய் டேய், உன்னை கேட்டாளா? பல நொறுக்கி முடியாது.
இந்த வேலையெல்லாம் முன்னாடியே நீங்க பாத்துருக்கணுங்க.
ஆண்களுக்கு பருவம் இருந்தா இருக்கட்டுமேமா, இதுல என்னமா?
அதான் என்னன்னு சொல்லுங்க.
ஆண்களுக்கு எழுவகை பருவம் இருக்கு.
என்னென்ன பருவம் இருக்கு?
பாலோன், மீளி, மரவோன், திரவோன், காளை, விடலை, முதுமகன் என்று சொல்லக்கூடிய ஆண்களுக்கும் எழுவகை பருவம் இருக்கு.
ம் சரி.
தாங்கள் அடைந்திருக்கும் பருவம் என்னவோ? பேரிலம் என்ன?
மங்கை பருவம். மங்கை.
என்ன பண்ண பேரிலம் என்ன?
ஓஹோ, என்னை பார்த்தா பேர் இல்லாம மாதிரி இருக்கா உங்களுக்கு?
இல்ல கேட்கிறேன் நான், என்ன பருவம்னு.
மங்கை பருவம்
மங்கை பருவத்துக்குண்டான வயது 13 வயது.
13 வயது. ம்
13 வயதிற்காக நான் என்ன சொல்ல போகிறேன் என்றால், பருவ காலத்தை வீணாய்
காலத்தை வீணாய்
பாழாக்கி விடலாமோ அம்மா வள்ளி நந்து மாவே.
மருவிய வீதி தன்னை வைக்க. மருவிய வீதி தன்னை, மருவிய வீதி தன்னை மாற்ற எவராலாகும் சுவாமி சுவாமி. ஏன் பேசுகின்றீர்?
முருகனை பத்தி சாதாரண நினைச்சிட்டு இருக்கியா நீ?
ஏன்
ஏமா முருகனை சாதாரண ஆள் நான் நினைக்கிறேன் நீ?
அப்புறம்
அப்புறம் அவன் பெருமை ஏன் பேசுறீங்கன்னு கேக்குறீங்க?
சொல்லுங்க, ஏன் பேசுறீங்க?
ஓ, நான் எதற்காண்டி பேசுறேன் தெரியுமா?
எதுக்காக பேசுனீங்க?
உனக்கு அழகிய ஒரு ஆண்மகனை மணாளாக பார்த்திருந்தேனுமா.
தேவையில்ல, தேவையில்லைங்க.
ஏமா ஏன் தேவையில்லை அப்படி சொல்லாத.
எதுக்கு பார்க்கணும்?
நான் உனக்கு தகப்பன் ஸ்தானம், நீ எனக்கு மகள் மாதிரி.
அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது.
ஒருவேளை
பிறப்பித்தோன், கற்பித்தோன், மன்னமுட்டித்தோன், அண்ணன் தந்தோன், ஆபத்து குதவின், 5 வகையான தந்தை. நீங்க எந்த வகையான தந்தை? நீங்க உங்களை மாதிரி அப்பாலாம் வந்துருச்சுன்னா விஷத்தை வச்சே கொண்டுருவேன் நான்.
நீலாம் எனக்கு பிள்ளையா பிறந்தா உனக்கெல்லாம் 5 லிட்டர் கள்ளிப்பாலை ஊற்றி அன்னைக்கே கொண்டிருக்க மாட்டேனா?
பார்த்தீங்களா? ம்
சரி, நான் எதற்காண்டி இந்த பாடெல்லாம் பாடினேன்னா, உனக்கு ஒரு என்னம்மா
ம் கதைப்பாடல் யாருமே கதைப்பாடல் யாருமே பாடுறது கிடையாது.
அப்படியா பாட மாட்டேன். எங்கே பாது செவத்தில் பந்துன்னா கைக்கு வரும், அதனால தான் பாடினேன். அதனால இந்த அழகான மாப்பிள்ளையை உனக்கு பார்த்து வந்திருக்கேன், யாருன்னு சொல்லட்டுமா?
சரி, யாருன்னு சொல்லுங்க, பிடிச்சிருந்தா பாக்குறேன்.
புடிச்சிருந்தா கட்டிக்கிறியா?
பாப்போம், முதல்ல யாருன்னு சொல்லுங்க.
அழகன் முருகன் அழகன் மருகன் பழனி மலையாண்டி.
என்ன
அழகன் மருகன் அழகன் முருகன் பழனி மலையாண்டி. மனிதன் மகளே பணிதா குகனை மணந்தால் சுகம் கோடி, மணந்தால் சுகம் கோடி.
வாழைக்கு வண்டோட தென்னைக்கு தேரோட இவ்வளவு தூரம் இடைவெளி இருக்க வேண்டும் என்பது கணக்கு.
ஓஹோ, சரி.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் எவ்வளவு இடைவெளி இருக்கிறதோ அதே போல எனக்கும் முருகப்பெருமானுக்கும் உள்ள இடைவெளி. இந்த இடைவெளியை தெரிந்து கொண்ட நீங்கள் முருகப்பெருமான மாப்பிள்ளையா பார்த்துட்டு வரலாமா?
ஏன் கணவனை யாருமே கட்டிக்க பாருங்க, கடவுளா இருந்தவங்கள யாருமே கணவனை ஏத்துக்கலையா?
கற்றுக்கிட்டாங்க.
ஏன் நீ ஏத்துக்கல? இல்லைன்னு தப்பு இருக்கு.
தேவை எல்லாரும் மாதிரி நம்ம இருக்கக்கூடாது.
ஏன் முடிக்கலன்ற அவரை என்ன காரணம் முடிக்கலங்கிறதுக்கு?
எல்லாரும் மாதிரி நம்ம
ஒரே ஒரு காரணம் சொல்லு பாப்பா.
முருகப்பெருமானுக்கு ஏற்க ஒரு காரணம் தான் சொல்றேன்.
கண்ணாடியில பாத்திருக்கியா அவன் முகரைய?
ஏன்?
அவரை பிடிக்கலன்ற எப்பேற்பட்ட அழகுன்னு தெரியுமா?
ஓஹோ அப்படியா?
சரி
முருகப்பெருமானுக்கு ஏற்கனவே இன்னொரு மனைவி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஏமா
பாலே சபாஸ்
உங்களுக்கு கண்ணு
இதுல ஏய் மச்சான் பேசாம இரு.
அறுபது மனைவி இருக்கு.
இல்ல, இவருக்கு ஆரம்பத்துல இருந்து வந்த வரைக்கும் இன்ன வரைக்குமே கண்ணு தெரியலங்க.
யாருக்கு அழகன்னு சொன்னதுல என்னம்மா தப்பு?
ம்
அப்படின்னா அரவிந்த கண்மரத்துக்கு போகணும்.
அதான் இல்ல, அரவிந்த் கண் மருத்துவரோட போகுது, பக்கத்துல இருக்க கண்ணாஸ்பத்திரி போனாவே போதும்.
சரி கிளவி, நான் சொல்றேன்.
என்ன?
கிளவினா தலைவின்னு ஒன்று பொருள் இருக்கு.
ஆமா,
நான் சொல்றேன் நாலரை
மலையாண்டி முருகனைத்தான் பார்த்து வந்தவரு இவர் மாப்பிள்ளை வேண்டாம்னு அமர்த்து பேசுறாரு. ஓ மலையாண்டி முருகனைத்தான் பார்த்து வந்தவரு இவர் மாப்பிள்ளை வேண்டாம்னு அமர்த்து பேசுறாரு.
போடு போடு போடு. நான் உனக்காண்டி பார்த்துட்டு வந்தா என்னவா சொல்லிட்டு
இவர் போகாத ஊரும் இல்ல, இவர் இப்போ செய்யாத கலகம் இல்ல. இவர் போகாத ஊரும் இல்ல, இவர் இப்போ செய்யாத கலகம் இல்ல.
கலகம் இல்லை.
மலையாண்டி முருகனைத்தான் பார்த்து வந்தவரு மாப்பிள்ளை வேண்டாம்னு அமர்த்து பேசுறாரு.
நொறுக்கு நொறுக்கு. 2000 ரூபாய்க்கு நீ படுற பாட பாரு.
ஓ பழனி முருக
இந்த விண்கானில் வந்து இப்படி தனியாளாகி சிந்தினை புணம் காத்து இந்த சிறுகுடி வாழ்தல் நன்றோ. எந்த சொல்படி கேட்டு கழுகுமா மலைக்கே வந்தால் சுந்தரமாதே நித்தியே சுகத்தில் தன்னிற்கல்லாகுமே. சுந்தரமாதே நித்தியே சுகத்தில் தன்னிற்கலாகுமே. சுந்தரமாதே நித்தியே சுகத்தில் தன்னிற்கல்லாகுமே. சொல்லும் என் வார்த்தை கேளம்மா தள்ளாதே சும்மா.
நீங்க தானே
யாரு நீ தான் அறிவில்லாத மடச்சிருமி,
சிறுமியே.
அறிவில்லா மடச்சிறுமி,
அறிவிலா மடச்சிறுமி.
அறிவில்லா மடச்சிறுமி அடிக்கடி உரைப்பதை தடுத்திவள் மறுக்கிறாள். அடிக்கடி ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனோடு யானை மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமுடியாளர்கள் திக்கும் ஒன்று, குன்றுக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரனை வதைக்கும் முகம் ஒன்று, மல்லிகை மனம் புணர போகும் முகம் ஒன்று.
அரோகரா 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 அரோகரா.
கூரமா உன் சமத்தை நல்ல முறையில் நடத்தி வைக்கிறேன் திருமணத்தை. இன்று காலை சூரியாஸ்தமாகும் உனக்கும் என் மாப்பிள்ளை கந்த கடவுளுக்கும் திருமணம் நடத்திப்பேன். இல்லாவிட்டால் நான் பிரம்மபுத்திரனும் அல்ல, நான் அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல. இது சத்தியம் சத்தியம்.
யா என்னது கல்யாணம்? கல்யாணம்?
நடக்கத்தான் போகுதான்.
நாரதர் வந்தார், கலக்கம் செய்தார், சென்று விட்டார்.
ஆ
என்னைக்கே இருந்தாலும் முருகப்பெருமானையே திருமணம் பண்ணணுன்ற மிகப்பெரிய ஆசையில இருக்கேன்.
ஆ வாங்க.
இந்த ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் இந்த அனைத்து குட்டி குட்டி பாலகர்களுக்கும் அருட்காட்சி தரட்ட மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.